மலைகளால் சூழப்பட்ட ஒரு சின்ன கிராமத்தில் பருவம்மா எனும் மூதாட்டி வாழ்ந்து வந்தார். வயது எண்பது ஆக இருந்தாலும் பருவம்மாவின் முகத்தில் எப்போதும் ஒரு மகிழ்ச்சி துளிர்வது கண்களுக்கு தெரியும். அவர் ஒரு சிறிய வீட்டில் தனியாக இருந்தாலும் அவர் வாழ்க்கையில் இருக்கும் சமநிலையும் சாந்தமும் அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. கிராமத்தில் யாராவது கவலையோ பிரச்சனையோ இருந்தால் அவரிடம் வந்து அவரின் அறிவுரையைக் கேட்டு மகிழ்ச்சியுடன் திரும்பிப் போனார்கள். ஒரு நாள் கிராமத்துக்காரர்கள் அனைவரும் சேர்ந்து பருவம்மாவிடம். அம்மா, உங்களுக்கு எதிலும் எதற்கும் கவலை இல்லை போல உள்ளது. எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள். இதன் ரகசியம் என்ன? என்று கேட்டார்கள். பருவம்மா மெதுவாக சிரித்தார். பின்னர் அவருடைய கதையை கூறத் தொடங்கினார். நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவள். என் வாழ்க்கை எளிதானதல்ல. என் குழந்தை பருவத்தில் என்னுடைய பெற்றோரை இழந்தேன். பின்னர் என் குடும்பத்தை காப்பாற்ற வேலைக்குச் சென்றேன். திருமணம் ஆன பிறகும் பல சவால்களை சந்தித்தேன். எனக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். அவர்கள் வாழ்வில் மேன்மை அடைய நான் என்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தேன். ஆனால் சில வருடங்களில் அவர்களும் பல சிக்கல்களால் வேறு ஊர்களுக்குச் சென்று என்னை தனியாக விட்டுவிட்டனர். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை என் மனதில் உறுதியாக வைத்துக்கொண்டேன். வாழ்க்கை எப்படி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு கிடைத்த சிறிய சந்தோஷங்களைப் பற்றி கவனம் செலுத்தினேன். அவை என்னுடைய தோட்டத்தில் மலரும் பூக்கள், வெளியில் வரும் மழை, நான் போடும் கோலங்கள் போன்றவற்றில் இருந்தது. ஒவ்வொரு நாளும் எழுந்ததும் எனக்கு நானே என் மனதிடம் கேட்கும் கேள்வி, இன்றைய தினம் என்னை மகிழ்ச்சியாக வைக்கும் ஒரு விஷயம் என்ன? அந்த கேள்வி சிறியதான ஒரு விஷயம்தான். அது ஒரு பறவையின் கூவல், ஒரு சுவையான காப்பி அல்லது பக்கத்து வீட்டுக் குழந்தையின் சிரிப்பு போன்ற ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும். இந்த பொறுமையும் நன்றியுணர்வும் தான் என் மகிழ்ச்சியின் மூல காரணம் என்று ஒரு நீண்ட பதிலைச் சொன்னார். கிராமத்துக்காரர்கள் மனதில் பருவம்மாவின் வார்த்தைகள் ஆழமாக பதிந்தன. அவரின் கதையின் நிறைவு அவர்களுக்குச் சொல்லியது, வாழ்க்கை எளிதானதாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் அதை எப்படி பார்க்கிறோம் என்பதே அதை சிறப்பாக மாற்றும் என்பதுதான். காலம் கடந்த பின்பும் இன்றும் அந்த மலைகளால் சூழப்பட்ட கிராமத்தில் பருவம்மாவின் சிரிப்பு காற்றில் எதிரொலிக்கிறது. மகிழ்ச்சியின் பொருள் எது என்பதை அனைவருக்கும் நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறது.